குட்டியார் வேலியில் டிஜிட்டல் சர்வே நடப்பதின் பாகமாக முதல் கட்டமாக 10 சென்ட் இடம் கிடைத்தவர்களுக்கு தினந்தோறும் 40 பேர் என்ற எண்ணிக்கையில் அழைக்கப்படுவார்கள் என்றும், அதற்கான சர்வே சூப்பரண்ட் அறிக்கை வெளியிடுவார் என்றும், அதன் அடிப்படையில் சர்வே நடத்தப்படும் என்றும் தேவிகுளம் எம்எல்ஏ அட்வொகேட் ராஜா தெரிவித்துள்ளார்.
KDH வில்லேஜில் இன்னைக்கு டிஜிட்டல் சர்வே நடக்கின்ற வேளையில் முதற்கட்டமாக குட்டியார் வேலியில் அளந்து முடிக்க வேண்டும். இன்றைக்கி தொழிலாளர்கள் இடம் வைத்திருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி முதல்ல அளக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டதனுடைய பாகமாக இப்போது குட்டியார் வேலியில் வந்து டிஜிட்டல் சர்வே நடைபெற்று கொண்டிருக்கிறது. டிஜிட்டல் சர்வே நடைபெறுவதற்கு இன்றைக்கு பட்டயம் வைத்திருப்பவர்கள் வந்து நேரடியாக வர வேண்டும் என்று கிடையாது. ஆனால் இன்றைக்கி டிஜிட்டல் சர்வே நடப்பதோடு கூடி இன்றைக்கி ஓரொருத்தருடைய இடமும் காண்பித்து கொடுப்பதற்கு அப்போ முதற்கட்டமாக இன்றைக்கி 770 பேர்கள் வந்து இன்றைக்கி 10 சென்ட் பட்டயம் கிடைத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்போது இன்றைக்கி 4 டீம் வந்து சர்வே செய்கிறாங்க. இப்போ 4 டீமாக நிற்கிறாங்க. இப்போது ஒரே நேரத்தில் எல்லோரும் வந்தாச்சுன்னு சொன்னால் நமக்கு இந்த இடம் காண்பித்து கொடுப்பதற்கு சில புத்திமுட்டுகள் ஏற்படுகிறது. அப்போது ஒரு நாளைக்கு ஒரு டீம் முன்னாடி 10 பேர், அப்போ ஒரு நாளைக்கு 40 பேர். இப்போ யாரெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி டெப்புட்டி தாசில்தார் அதுபோல் இன்றைக்கி சர்வே சூப்பரண்ட் வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்க போகிறாங்க. அது நாளைக்கு நாளாங்கழிச்சுக்குள்ளே ஆளுகள் கையில் கிடைக்கும். அதனுடைய அடிப்படையில் இப்போ அதில் ஃப்ளாட் நம்பர் சொல்லியிருப்பாங்க. அந்த ஃப்ளாட் நம்பரில் இருக்கக்கூடிய ஆளுகள் குட்டியார் வேலியில் காலையில் 9 மணிக்கு அங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் முதற்கட்டமாக 10 சென்ட் வைத்திருப்பவர்கள் மட்டும், அதற்கு அடுத்தபடியாக வந்து இன்றைக்கி 5 சென்ட் வைத்திருக்கிறவர்களுக்கு இடம் அளந்து காண்பிக்க போகிறோம். அதற்கு பிறகு இன்றைக்கி பாக்கியுள்ள நடவடிக்கைகள் பூர்த்தி இருக்க வேண்டியிருக்கு. இப்போ முதற்கட்டமாக இன்றைக்கி 770 பேருக்கு இடம் வைச்சு இன்றைக்கி அந்த இடத்துல வீடு வைத்து இருக்கக்கூடிய ஆளுகள் இருக்கிறாங்க. இருந்தாலும் அது டிஜிட்டல் ரீசர்வேயில் உள்படுத்துவதற்கு வேண்டி இன்றைக்கி காலை 9 மணி முதல் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒரு 2 மாதத்திற்கு மேலே அங்கே வந்து சர்வே நடவடிக்கைகள் நடைபெறப் போகிறது. அப்போது டெபுட்டி தாசில்தார் அவருடைய உத்தரவு இப்போ வெளியில் வரும். அதன் அடிப்படையில் அவங்க எதை சொல்லியிருக்கிறாங்களோ அந்த 10 பேர் மட்டும், ஒரு டீமுக்கு 10 பேர், அப்போ ஒரு நாளைக்கு 40 பேர் மட்டும் நீங்கள் வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இடம் வந்து ரீசர்வே டிஜிட்டல் சர்வே நடத்தி அதை காண்பிக்கப்படும். வருகின்ற பொழுது உங்களுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய பட்டயம், அதுபோல் பட்டயத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட் உத்தரவு நீங்கள் எடுத்துக்கொண்டு வர வேண்டும்.